பாப்பா, இது என்ன நான் ஸ்கூலுக்கு போனதுலேருந்தே சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறேன், வந்து பார்க்குறேன் இப்படி எல்லாம் எடுத்து போட்டு கிடக்குது. வாசல் பூரா எல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருப்பியாட்டிருக்குது.
எப்போவுமே ஆயுத பூஜைக்கு 2 நாளைக்கு முன்னாடி சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி சுத்தமே பண்ண முடியறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களால் சாமி கும்பிடும் போது ரொம்ப டயர்டாயிடுது. அதனால சரி ஒரு வாரமாக சுத்தம் பண்ணாவது சுத்தமாக வேணுமோ அப்படின்ட்டு அப்புறம் வெள்ளிக்கிழமை கோவிலுக்கு வேற போகணும், சிவன் கோவிலுக்கு.
நேற்று முந்தா நாளும் சுகாசும் நீயும் அப்படித்தான் நான் ஆடு மேய்ச்சிட்டு வரையில எல்லாம் கழுவுனீங்க, சுத்தம் பண்ணி வச்சுருந்தீங்க.
சுகாஸ் பாரு, அந்த தையல் மிஷின் அப்படி நீட்டாக தொடச்சி வச்சிருந்துச்சு. ஒரே நாளில் புழுதி ஏண்டிடுச்சு. எங்கள் வீடு அதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் பிரச்சனை.
அதுவும் பிரச்சனைங்க. பொருள்களும் வந்து இப்போ கலைவாணி கொடுத்த அவங்க வச்சுருந்தது பொருள் எங்களுது பீரோ எல்லாம்
இதை முன்னைத்தாம சொல்லணும். பாதி ஒரு ஒடுங்குன தட்டம் இருந்தால் கூட நல்லா தான் இருக்குது இந்த தட்டம். ஒரு இந்த
நானெல்லாம் எடுத்து இப்போ தனித்தனியாக போட்டு பாத்திரக்காரனுக்கு அப்பப்போ அப்புறப்படுத்திட்டு தான் இருக்கிறேன். என்ற மேலே நீ சொல்லிகிட்டு இருக்காத.
தட்டமெல்லாம் தட்டா இதெல்லாம் டம்ளரெல்லாம் ஒரு 20 30 தட்டமே இருக்கெல்லாம் ஒடுங்குனது, ஈய தட்டம் பழைய தட்டம் இதெல்லாமே ஆகாது நிறைய இருக்குது. போசி அதெல்லாம் எடுத்து போட்டால் தான் ஆகும் வெளியில்.
நான் அப்பப்போ அன்னைக்கும் கூட அத்தானை உடஞ்ச ஈயக்கூடம் போசிங்க 2-3 போசிகோ கரண்டிகோ அத்தனை போட்டு அவன் பைசா கூட கொடுக்கல. அட்டையும் ஊடு நம்பி கிடந்தது, அவ்வளோ அட்டைகோ.
ஜாமானந்தான் சில்வர் ஜாமானது இப்போ 4 சாக்கு கட்டி செல்ஃபில் அடுக்கி வச்சிருக்கிறேன். இன்னுமே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் தேவையில்லாத நிறைய இருக்குது.
அப்புறம் ஆயா போடுறது 2-3 மூட்டையாட்டம் ஆயா போடுறது எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் அதெல்லாம் கொண்டு வந்தோம். அதெல்லாம் பூரா ஈய பாத்திரங்கள் தான் இருந்தாலும்
யூஸ் பண்ணுறதே இல்லைங்க. அதெல்லாம் பழசாகவும் இருக்குது, நிறைய ஆகாததும் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறது?
ஏதோ காப்பி வைக்கிறதுக்கு இப்படி குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் அப்பப்போ யூஸ் பண்ணிவிட்டு.
இந்த கரண்டி இந்த ஸ்பூனெல்லாம் தொலைஞ்சு தொலைஞ்சு போயிருதுன்ட்டு இதில் ஓட்டு வச்சிருக்கிறேன் கழுவி.
ம் ம் அது கூட வெயில் வைக்காத, வெடிச்சு போயிரு பிளாஸ்டிக் கூடைக்கு தகுந்த மாதிரி.
ஒவ்வொன்றா நீட் அது தண்ணி வடிகிறதுக்கு தான் வச்சுருக்கிறேன். ஒவ்வொன்றா நீட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஆனால் என்னால் முடியல, எல்லாம் சாக்கு சாக்கா சாக்கு சாக்கா கிடக்குது.
சரி, கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தமான இந்த வீட்டில் 2 வீட்லேயும் ஃபுல்லாக பொருள்களாகவே கிடக்குது. அதனால் அவ்வளோ சீக்கிரம் எடுத்து இது பண்ண முடியாது.
பழைய பொருட்கள் தான் நிறைய இருக்குது. சாக்கு சாக்கா சாக்கு சாக்கா இருக்குது. என்ன பண்ணுறது தெரியல.
அன்றைக்கி வீடு பூசுகிறப்ப எத்தனை கஷ்டம், அத்தனையும் சுத்தம் பண்ணி கழுவி அவ்வளோ நீட்டாக வச்சோம். அது 2-3 மாதத்துக்குள்ள எல்லாம் புழுதி அப்படி அடித்து கிடக்குது.
2-3 மாசமெல்லாம் டைம் எடுக்காதுங்க. 10-20 நாள்லேயே புழுதி இப்படி தொட்டோம்னா அவ்வளோ டஸ்ட்டு வருங்க மேலேருந்து கொட்டி கொட்டி நிறைய.
அது
ஆனால் மூடி மூடி வச்சிருக்கிற இந்த டைமு.
ஓட்டு வழியாக அது என்னமோ மண் குப்பை மாதிரி அந்த காற்று ஓடுங்கிறதுனால அது ஒரு இப்படி புழுதி எப்படி வெளியில் பறந்து கிடக்கு மாட்டு சளைக்கு அந்த மாதிரி பறந்து கிடக்கு.
நீங்கள் நிறைய பேர் தேவையில்லாத பொருளெல்லாம் நீ எடுத்து வீசிடுங்க வீசிடுங்கிறீங்க. அப்படி வீசினாவாவது நிறைய நீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் தவிர இவங்க அப்பா வீடு ஷிஃப்டிங் போயிட்டு போயிட்டு நிறைய கொண்டு வந்து போட்டுறாருங்க. சேரு ஸ்டூல் ஆனால் எல்லாமே நல்லது தான், புதுசு புதுசு தான். ஆனால் இட வசதி இல்லைங்கன்னா ரொம்ப கிடக்கத்தான் தெரியுது.
அது விலைக்கு வாங்கிட்டு வந்தார் இல்லை 2-3 ரேக்கு பெஞ்செல்லாம்.
பாதி பாதி விலைக்கு வாங்கிட்டு வருவார். ஆஃபீஸ்லலாம் வந்து பாதி பாதி ரேட் கொடுத்து இந்த பழசு கொடுப்பாங்க. அது பழசுனா உடஞ்சதெல்லாம் இல்லை, நீட்டாக இருக்கிறத பாதி பாதி ரேட்டு கொடுப்பாங்க.
வாங்கிட்டு வந்து போட்டிருக்கிற அப்படி நிறைய. அதுதான் அந்த சேரு டேபிள், இதனால தான் நிறைய வீடு ஃபுல்லாக நம்பிருச்சு. உங்களுக்கு பார்க்குற கச்ச கச்ச கச்சன்னு தெரியுது. அதை நீட்டாக அடுக்குனா நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, தப்பு இல்லை. நீட்டாக அடுக்கி வச்சா வீட்டில் இருக்கிறவங்க விடணும்ல. இப்போ இந்த டைம் நீட்டாக அடுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு செல்ஃபாக நீட் பண்ணிட்டேன். இப்போ எல்லாம் நீட் பண்ணிவிட்டு ஆயுத பூஜை கும்பிட்டு உங்களுக்கு ஒரு ஹோம் டூர் போடுறேன்.
சரி, வெயிலையே கருக்கு மாட்டிருக்குது மூஞ்சி இந்தல்லவா.
இது ஹோம் டூர் போடுறேன், அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற ஐடியா வச்சு மறுபடியும் ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். ஓகேவா?
நாங்கள் வீடு நீட்டாக இருக்கோன்னு தான் அவ்வளோ பராமரிச்சுட்டு இருக்கிறோம். அது எங்கே முடியலைங்க, எங்களாலே முடியல. எங்கள் சக்திக்கு அப்பாற்பட்டதாக இருக்குது இதெல்லாம்.
நீங்களாம் வேலையை ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் ஏற்கனவே நீட்டாக வச்சுருப்பீங்க, அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போயிட்டு இருக்குது இன்றைக்கி நாள், இப்படி தான் போய்.
ஒரு 2 செல்ஃபை சுத்தம் பண்ணியே நான் போன வருஷம் ஆயுத பூசைக்கு 6 மணிக்கு காப்பி குடித்ததையும் தொட்டது நைட்டு 8 மணிக்கு சொன்னால் நம்ப மாட்டேங்க. என்னாலேயே முடியலைங்க, அவ்வளோ டயர்டாகி போச்சு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
வணக்கம். நான் இப்போ ஸ்கூல் முடிச்சுட்டு வர்றேன், இன்னுமே சுத்தம் பண்ணிகிட்ருக்கிற பாவம்.
ஆமாம், இப்போ 4 மணியாச்சும் வெயில் பாருங்க, என்னமோ பார்த்தா 2 மணி மாதிரி வெயில் அடிக்குது.
அப்பா ரொம்ப கொளுத்துதுங்க.
ஆனால் சுகாஸ் குட்டி மாறதான் பரவாயில்லைங்க. சுகாஸ் நீட்டாக பண்ணி வச்சிருவா. அப்படி ஆராதனை ஏதோ முடிஞ்ச அளவுக்கு அதை இதையும் கழுவி தர்றது பரவாயில்ல. அதுலலாம் 2 பேரும் நீட் பண்ணுறாங்க இப்போ இருந்தே.
ஆமாம் ஆமாம்.
Okay, bye friends.
வணக்கம்.